தமிழ்நாட்டில் மே ஆறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மே ஆறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மே நான்காம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை கத்திரி வெயில் துவங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஆறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவை, நீலகிரி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மே ஆறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படக்கூடிய நிலையில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மே ஆறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மே ஆறு நான்காம் தேதி துவங்கி இருபத்தைந்தாம் தேதி வரை கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகரி அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பு சற்றே நிம்மதியை தந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, ஆறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கத்திரி வெயிலின் துவக்கம் நான்காம் தேதி துவங்கி இருபத்தைந்தாம் தேதி வரை கூடிய இருக்கக்கூடிய நிலையில் இந்த கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. அதன்படி குறிப்பாக மே ஆறாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என ஒரு முக்கியமான அறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகள், நீலகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மே நான்காம் தேதியிலிருந்து கத்திரி வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே இப்படியான ஒரு அறிவிப்பு என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு ஆஸ்வாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவிப்பாகத்தான் இருக்கிறது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை வேலூர் மாவட்டத்தில் அதிகமான உச்சபட்ச வெப்பநிலை பதிவாகி இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸிற்கும் அதிகமான வெப்பநிலையானது பதிவாகி இருக்கிறது. மேலும் சென்னை மற்றும் அதன் புறநகர் வானிலையை பொறுத்தவரை வானம் ஒரு காலை வேளைகளில் ஒரு பனிமூட்டம் இருக்கும் எனவும், போக போக அதாவது மதிய வேளைகளிலும் அதற்கு பிறகான வேளைகளிலும் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸிலிருந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையினுடைய தாக்கம் இருக்கும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வினோத்.
மழை தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.